18வது மக்களவைத் தேர்தலில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி முதல் சுற்றில் சிபிஎம் வேட்பாளர் முன்னிலை. 18வது மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் திண்டுக்கல் பழனி சாலை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டு ஜூன் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணி அளவில் துவங்கியது. முன்னதாக தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. இதனை அடுத்து 8:30 மணி அளவில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கியது. அதன்படி திண்டுக்கல் மாவட்டம் செய்தி மக்கள் தொடர்புத்துறை செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் வெளியிடப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் மக்களவை தொகுதி முதல் சுற்று நிலவரம்: இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிட்ட சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தம் 30,726 வாக்குகளும், அதிமுக கூட்டணி எஸ்டிபிஐ சார்பாக போட்டியிட்ட எஸ்டிபிஐ மாநில தலைவர் முகமது முபரக் 11,766 வாக்குகளும், பாஜக தலைமையிலான கூட்டணி பாமக வேட்பாளர் திலகபாமா 5414 வாக்குகளும், நாம் தமிழர் வேட்பாளர் 4353 வாக்குகளும் பெற்றுள்ளனர். இதில் தமிழகத்தின் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தம் 18,962 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார்.